ஏதாவது பண்ணிக்கலாம்னு தோணுது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வலிக்குது, கடன்காரங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னை ஒருத்தர் திட்டிட்டாங்க. உண்மையாலுமே அந்த கணத்தை மாற்ற முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சவங்க இறந்துட்டாங்க, நீங்கள் கத்துறீங்க, கதறீங்க, அழுகிறீங்க, என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க தெரியுமா உங்களுக்கு? உண்மையாலுமே அந்த கணத்தை மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அந்த கணத்தை கண்டிப்பாக மாற்ற முடியாது. வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டாங்க, நம்ம ஏன் பயங்கர கோவப்படுறோம் அப்படின்னா அந்த கணத்தை மாற்ற முயற்சி பண்ணுறோம். யாருனாலையுமே இழந்து போன நொடியை, இறந்த காலத்தை மீட்டெடுக்கவே முடியாதுன்னு தெரியும் பொழுது அங்கே பாதி வழி குறைஞ்சிரும். எல்லாருமே இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம், ஒரு அறுபது வருஷமோ இல்லை தொண்ணூறு வருஷமோ வந்துட்டு போக போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது உலகத்தில் பல ஆன்மாக்கள் இருக்குன்னு நம்மளே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தரை வெறுத்துக்கிட்டு சங்கடத்தோடு வாழும் பொழுது அவங்களுக்கு தான் தான் கிரகங்கள் மூலியமாக மிகப்பெரிய தாக்கத்துக்கு உள்ளாவாங்க.